அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெள்ளிக்கிழமை ஆன்மீக பதிவு. இன்றைய பதிவுகளை நம்ம போகலாமா? என்ன அப்படின்னா, பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க திருமணமானது அப்படின்றது சுலபமாலாம் நடக்கல. பார்வதி தேவி சிவனை திருமணம் செய்து செய்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் ஒண்ண மேற்கொள்றாங்க. தவம் மேற்கொள்ளும் போது அவங்க கொஞ்ச நாள் பழங்களையும் வில்வ இலைகளையும் சாப்பிட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பழங்களையும் வில்வ இலைகளையும் தவிர்த்து விட்டு முழுமையான தவத்துல ஈடுபட்டாங்க. அவங்க தவத்துல மகிழ்ந்த பிரம்மா என்ன பண்ணார் அப்படின்னா, சிவனையே திருமணம் செய்துக்கிற ஒரு பெரும் வரத்தை வந்து பார்வதி தேவிக்கு கொடுத்தாங்க. இந்த கதையில இருந்து என்ன என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு கடவுளா இருந்தாலுமே சரிங்க, அவங்க நம்ம முழு மனதோட நம்ம முழு அன்போட அவங்கள நம்ம வேண்டும் போது கண்டிப்பா அந்த கடவுள் வந்து நமக்கு தேவையான அந்த வரத்தையும் வேண்டுதலையும் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. இது எந்த கடவுளா இருந்தாலும் சரி, இயேசு பெருமானா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, சிவபெருமானா இருந்தாலும் சரி, எல்லா கடவுள்களும் முழு மனதோட எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமா வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டுதலா கேட்கும் போது அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. அதனால அந்த அந்த பார்வதி தேவி அப்ப அவங்க சிவனை நோக்கி தவம் இருந்தப்ப அவங்க பிரம்மச்சாரியா இருந்ததுனால அவங்களுக்கு பிரம்மச்சரிணி தேவின்னு பேர் இருக்கு. இன்னைக்கு நவராத்திரி இரண்டாம் நாள் இவங்களை வணங்குறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.